பரோட்டா வச்சுட்டா பாதி பேருக்கு வராது. அஜினோமோட்டோவை போட்டு பரட்டி அதை உள்ளே அடிக்கும்போது படுற பாடு இருக்குது பாருங்கள். நாட்டுக்கோழி முட்டை, பசும்பால் மொத்தமாக நூற்றம்பது ரூபாயில் போக்கிடலாம். குடல் புண்கள் ஏன் வருது? பரோட்டா வச்சுட்டா பாதி பேருக்கு வராது, யாருக்குமே வராதுன்னு சொல்லுவேன். பர்கருங்கிறான், பரோட்டாங்கிறான், பிஸ்ஸாங்கிறான், பேல்பூரிங்கிறான், பானிபூரிங்கிறான், என்ன கச்சோடிங்கிறான். என்னங்க இது? என்னமோ ஒன்றுமே புரியல. இதெல்லாம் யாருடைய உணவு, எதற்காக இங்கே வந்தது, ஏன் சாப்பிடுகிறோம் என்ற சிந்தனையே இல்லாமல் தமிழன் வளர்ந்து கொண்டிருக்கிறான். குடல் புண்கள் ஏற்படுவதற்கு இரண்டு காரணங்கள். ஒன்று, அதிகப்படியான காரம் சாப்பிடுவதும், அமிலத்தன்மை நிறைந்துள்ள உணவுகளை சாப்பிடுவதும். அஜினோமோட்டோவை போட்டுறான். இந்த பரோட்டா செய்கிற கடையிலெல்லாம் பயன்படுத்துகிற எண்ணெயினுடைய விலை எவ்வளோ தெரியுமா? முப்பத்தி அஞ்சு ரூபா. பெரிய பெரிய ஐந்து நட்சத்திர ஹோட்டல்களில், பெரிய உணவகங்களில் பயன்படுத்தக்கூடிய சமைத்த எண்ணெய்களை மீண்டும் சுத்தம் செய்து தெருவோர கடைகளில் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய விலையே முப்பத்தஞ்சு ரூபா. இவ்வளோதான். ரெண்டு பரோட்டா, ரெண்டு குண்டா சால்னா, இவ்வளோதான். வச்சு போட்டு பரட்டி அதை உள்ளே அடிக்கும்போது படுற பாடு இருக்குது பாருங்கள். இப்படி சாப்பிட்டா அந்த குடல் புண்கள்லாம் வர ஆரம்பிச்சிருது. உரிய நேரத்துக்கு பசி எடுத்தால் தான் சாப்பிட வேண்டும். பசி எடுத்து சாப்பிடாமல் தவிர்த்தால் குடல் புண்கள் ஏற்படும். பசியை தூண்டக்கூடிய அந்த அமிலம் இருக்கிறதே, அது அதிக சுரக்க ஆரம்பித்து பசியை தூண்டும். அந்த சமயத்தில் சரியாக உணவு கொடுக்கலன்னா உடனே என்ன பண்ணுதுன்னா அந்த குடல்களை அது அரிக்க ஆரம்பித்து விடுகிறது. மிக மிக எளிமையான வைத்தியம். அது வந்து கொஞ்சம் சைவமாக இருந்தால் முடியாது. ஆனால் முட்டை சைவத்தில் சேர்த்துட்டாங்க. முட்டை சைவத்தில் சேர்த்தாச்சு. பசும்பால், நாட்டு பசும்பால் கிடைச்சா நல்லது, இல்லைன்னா பசும்பால். பசும்பால் ஒரு இரநூறு மில்லி காய்ச்சி வடிகட்டிக்குங்க. காய்ச்சிட்டிங்கன்னா அந்த ஏடு இருக்கும், அந்த ஏடு இருக்கக்கூடாது. காய்ச்சி வடிகட்டிக்கிட்டு ஆறணும். காய்ச்சின பசும்பால் ஆறணும். நாட்டுக்கோழி முட்டை கிடைக்கலன்னா சாதாரண கோழி முட்டையை எடுத்துக்கோங்க. இந்த கோழி முட்டையினுடைய வெள்ளைக்கருவை அந்த இரநூறு மில்லி பசும்பாலில் கலந்து நல்லா அது வந்து அந்த ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து காலையில் எழுந்த உடனே ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு மலம் போயிட்டு அதன் பிறகு இந்த பசும்பாலில் கலந்த அந்த முட்டை வெள்ளைக்கரு கலந்துருக்கு இல்லையா, அதை எடுத்து வெறும் வயிற்றுல குடிக்கணும். வெறும் வயிறு என்பது ஒரு டம்ளர் தண்ணீர் குடித்த பிறகு இருக்கிற வயிறு தான் வெறும் வயிறு. தண்ணீரே குடிக்காமல் மருந்து கொடுப்பது தவறு, புரியுதுங்களா? அதனால் இந்த பசும்பாலில் முட்டை வெள்ளை கருவை வெள்ளை கருவை கலந்து, வெள்ளை கருவு தான், அப்படியே தூக்கி ஊற்றிடாதீங்க. வெள்ளை கருவை கலந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிங்க.
குடிச்சிட்டு ரெண்டு மணி நேரம் எதுவுமே சாப்பிடக்கூடாது, தண்ணி கூட குடிக்கக்கூடாது. ரொம்ப தாகம் எடுத்துனா குடிக்கலாம், இல்லைன்னா அவசியம் இல்லை. ரெண்டு மணி நேரம் கழித்து உங்களுக்கு சாதாரண சைவ உணவுகளை தான் சாப்பிடணும். சரியாக அஞ்சு நாளைக்கு இந்த மாதிரி செய்யுங்க. காலையில் எழுந்தவுடனே இந்த வேலையை செய்யுங்க. அதுக்கப்புறம் இந்த நவீன விஞ்ஞானம் சொல்லுது, உள்ள குழாயை விட்டு பார்க்கறது எது ஒன்றா பார்த்துக்குங்க நீங்கள். அது எப்பேற்பட்ட புண்களாக இருந்தாலும், குடல் புண்களாக இருந்தாலும், நிறைய இருக்குது, peptic ulcer, gastric ulcer, அந்த அல்சர் இந்த அல்சர்னு சொல்கிறாங்கல்ல, எப்பேற்பட்ட குடல் புண்களாக இருந்தாலும் இந்த காய்ச்சிய பசும்பாலில் முட்டை வெள்ளை கருவை கலந்து காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு விட்டால் போதும். ஐந்து தினங்கள் சாப்பிடுங்கள். இரண்டு மணி நேரத்துக்கு பிறகு மற்ற உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். ஐந்து தினமும் சைவமாக இருங்கள். இந்த இட்லி, இடியாப்பம், கஞ்சி, நல்ல காய்கறிகள் இப்படி சாப்பிட்டுட்டு இருங்க. குடல் புண்கள் இல்லாமல் போகும். இதுக்கு போய் ஆப்ரேஷன் வேணுமா? இதுக்கு போய் endoscopy வேணுமா? தேவையில்லை. இல்லை. இதுக்கு போய் படம் எடுக்கணுமா? தேவையில்லை. இல்லை. முட்டை ஏழு ரூபா, நாட்டுக்கோழி முட்டை பதினஞ்சு ரூபா. சரி, பதினஞ்சு ரூபானா அஞ்சு நாள் எழுபத்தஞ்சு ரூபா. பால் வந்து ஒரு பத்து ரூபா, ஐம்பது ரூபா, நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. இந்த பால் காய்ச்சறதுக்கு கொஞ்சம் கேஸ் செலவு. மொத்தமாக நூற்றம்பது ரூபாவில் குடல் புண்களை போக்கிடலாம். இதுதாங்க சித்த வைத்தியம். இதைத்தான் அல்மா சித்த மருத்துவமனை சொல்லி கொடுக்குது. எல்லாரும் எங்கள் மருத்துவமனைக்கு வாங்கன்னு சொல்லலை. இதை ஏன் நாங்கள் சொல்கிறோம்னா, அல்மா சித்த மருத்துவமனையுடைய நோக்கமே எளிய வீட்டு வைத்தியங்களை அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பொருள்களை வைத்து அவர்களே அதை செய்து அந்த நோய்களை தீர்த்து கொள்ளக்கூடிய நம் முன்னோர்கள் சொல்லி கொடுத்த வைத்தியத்தை, ரகசியம் ரகசியம் என்று பாதுகாத்த வைத்தியத்தை ரகசியம் இல்லை என்று சொல்லுவதுதான் எங்களுடைய வேலை. பயன்படுத்தி கொள்ளுங்கள்.